திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசமுய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தில்லைவானந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி ஒள்ளையவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. எல்லாம் வல்ல பெருமான் அருள் தரும் பன்னார் மொழியம் என்ற நமர் திரு நன்னாவுடையாருடைய திருவடிகளை வணங்கி, எம்பெருமக்கள் நாயன்மாருடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம்பெருமான் நம்பி ஆரூரருடைய பொன்னார் திருவடி தாமர்களை முக்கரணங்களாலே வணங்கி, உரையாசிரியர் சிவக்கணி ஐயாவுடைய திருவடிகளை நீள நினைந்து அடியனுடைய ஞானாசிரியர் பெருந்தகையார் விஜயமால சொக்கலிங்க ஐயாவுடைய திருவடிகளை வணங்கி அமர்கின்றேன். அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, இன்று சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் எம்பிராட்டி இசைஞானி அம்மையாருடைய குருபூசை திருநாள். அன்பர் பெருமக்களே, நம்முடைய திருத்தொன்று புராணத்திலே பொதுவாக 30க்கும் மேற்பட்ட பெண்ணடியார்களை போற்றியிருக்கிறார் தெய்வ சேக்கிழார் அடிகள். அதிலே 3 அடியார்கள் நாயன்மார்களாக நமக்கு பெருமானுடைய திருவருளாலே வாய்க்கப் பெற்றிருக்கிறார்கள். அதிலே மங்கையர்க்கு தனியரசி என்று போற்றக்கூடிய மங்கையர்க்கரசி அம்மையார், இறைவனே அம்மை என்று போற்றிய ஒரு பெருமையுடைய காரைக்கால் அம்மையார், மூன்றாவதாக இசைஞானி அம்மையார். இந்த உலகத்திற்கு ஒரு சைவ உலகம் விளக்கம் பெற வேண்டும் என்பதற்காக திருத்தொண்ட தொகை நமக்கு அருளிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஞான பெருமானை நமக்கு சைவ உலகத்திற்கு வழங்கிய பெருமையுடையவர் இசைஞானி பிராட்டியார். இசைஞானி பிராட்டியாருக்கு பல பெருமைகள் இருந்தாலும் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரரை பயந்ததுதான் அவருடைய சிறப்புகளிலே முத்தாய்ப்பாக இருப்பது. வள்ளுவ பெருந்தகை சொல்லுவது போல, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய் என்று சொல்லுவது போல, நல்ல ஒரு அறிவுடைய பிள்ளை, அதுவும் சிவபெருமானுக்கே தோழராக கூடிய ஒரு பிள்ளையை பெற்றதுதான் அம்மாவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு. அந்த வகையிலே இந்த திருச்சரிதத்தை சேக்கிழார் அடிகள் ஒரே ஒரு திருப்பாடலிலே அருளுகின்றார். ஒரு திருப்பாடலில் சொன்னாலும் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல் என்ற ஒரு பாணியிலே இந்த அம்மையாருடைய சரிதத்தை ஒரு பாடலிலே அருளியிருந்தாலும் அந்த பெருமைகளை எல்லாம் அதிலேயே அடக்கியிருக்கிறார்.
சடையநாயனாருடைய திருமணையால் என்பது நம்பிகளை பயந்த ஒரு பெருமையை, நம்பிகளுடைய பெருமையை எல்லாத்தையும் இந்த ஒரே பாட்டில் சொல்லியிருக்கிறார் நம்முடைய சேக்கிழாரடிகள். மங்கையர்க்கரசியாருடைய திருச்சரிதத்தை 3 திருப்பாடல்களிலே அருளுவார். அதே போல காரைக்கால் அம்மையாருடைய திருச்சரிதத்தை 66 பாடல்களிலே நமக்கு அருளியிருக்கிறார் தெய்வ சேக்கிழாரடிகள் என்று சொல்லி இந்த திருச்சரிதத்தில் திருத்தொண்ட தொகை ஆசிரியர் நமக்கு திருத்தொண்ட தொகை ஆசிரியராக இருக்கக்கூடிய நம்பிகள் சொல்லியது 60 நாயன்மார்கள் என்று சொல்லி சொல்வார்கள். அவர் தன்னைத்தானே சொல்லிக்கொள்ளவில்லை, தன்னுடைய அம்மா அப்பாவையும் அவர் சொல்லிக்கொள்ளவில்லை. நம்பிகளையும் இசைஞானி பிராட்டியார் சடையநாயனாரை வைத்து போற்றியது நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் என்று சொல்லி நமக்கு பெரியவர்கள் அருளுவார்கள். அந்த வகையிலே இசைஞானி அம்மையாருடைய அந்த திருச்சரிதத்தை திருத்தொண்ட தொகையிலே வைத்து போற்றுகின்ற பொழுது, என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் என்று சொல்லி இதிலே நம்பிகளுடைய திருவாக்காகவே வைத்து அருளியிருக்கிறார். அதான் ஒரு சிறப்பு. என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன், பெருமானுடைய திருவடி அடைந்த சடையநாயனாருக்கும் இசைஞானி பிராட்டியாருக்கும் அவருடைய காதலன் அப்படின்னா அவருடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய, காதல் பிள்ளையாக இருக்கக்கூடிய நாவலர்கோன் என்று சொல்லி இந்த திருத்தொண்ட தொகையிலை வைத்து போற்றியிருக்கிறார். அப்படி இந்த திருத்தொண்ட தொகை வைத்து கொண்டு திருத்தொண்டர் திரு அந்தாதி என்று சொல்லக்கூடிய அந்த அந்தாதியிலே நம்பியாண்டார் நம்பிகள் நமக்கு அருளுகின்ற பொழுது, பயந்தால் கருவுடை செங்கன் வெள்ளை பொல்லனின் பனைக்கை கயந்தான் உகைத்த நற்காலையை என்றும் கபாலம் கை கொண்டு அயர்ந்தான் புகும் புகும் அரண் ஆரூர் புனிதவன் திருத்தால் நயந்தால் தனது உள்ளத்து என்றும் உரைப்பது ஞானியையே. அதாவது பயந்தால் கருவுடை செங்கன் வெள்ளை பொல்லனின் பனைக்கை கயந்தான் உகைத்த அப்படின்னா, அதாவது கருவுதற் பண்பும் செங்கண்ணும் வெள்ளை நிறமும் அந்த நீண்ட பனை போன்ற கையும் ஆகிய இவற்றையுடைய யானையனை மேற்கொண்டு நம்பிகள் சென்றது. கைலாயத்திற்கு இறைவன் அனுப்பிய வெள்ளை யானையின் மீது சென்ற ஒரு நிகழ்வை சொல்லுகிறார் இதிலே. அப்படி யானையினை மேற்கொண்டு திரு கைலைக்கு செலுத்திய காளையை பெற்றெடுத்தவர் அப்படின்னா பெருமானே அவருக்கு வந்து வெள்ளை யானையை அனுப்பி தேவர்களை எல்லாம் அனுப்பி அவரை கைலை அழைத்து கொண்டு வந்த பாங்கினை நமக்கு வெள்ளானை சருக்கத்தில் நாம் சிந்திக்கிறோம்.
அப்படிப்பட்ட பெருமையுடையவர் நம்முடைய நம்பிகள். அப்படிப்பட்ட ஒரு காளையை அந்த வெள்ளை யானையின் மேற்கொண்டு திரு கைலையை அடைந்து அந்த காளையை பெற்றெடுத்தவர் அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு ஒரு பெருமை இல்லைங்களா? அதை இங்கு திருத்தொண்டர் அந்தாதியிலே நமக்கு வைத்து போற்றுகின்றார். அதற்கு பிறகு பிரம்மகபாலத்தினை கையிலேந்தி பணியேற்கும் அரணாரும் திருவாரூரில் எழுந்தருளிய புனிதருமாக இறைவரின் திருவடிகளை, அதாவது பெருமானுடைய திருவடிகளை, ஆரூர் பெருமானுடைய திருவடிகளை தன் உள்ளத்து விரும்பி வைத்துள்ளவர் அப்படிங்கிறாருங்க. அதாவது என்ன சொல்றாரு? புனிதன் ஆரூர் புனிதன் புனிதவரன் திருத்தால் நயந்தால் தனது உள்ளத்து என்றும் உரைப்பது ஞானியையே அப்படின்னா, நம்பிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்லுவார்னா, உபமன்யு முனிவர் தம்பிரானை தன் உள்ளம் தலியவன் நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையன் என்று சொல்லி திருமலை சிறப்புல சொல்வார். அவர் எப்படி இறைவனை தன்னுடைய உள்ளத்திலே வைத்து அப்படியே தழுவி கொண்டிருக்கிறாரோ அதே போல அவருடைய தாயார், அவர் அவதரித்தது ஆரூரிலே. ஆரூரிலே கௌதம கோத்திரத்திலே பிறந்த ஞான சிவாச்சாரியாருடைய மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞான சிவாச்சாரியாருடைய மகள் தான் இசைஞானி பிராட்டியார். அந்த திருவாரூரில் அவதரித்த ஒரு பெருமை இந்த அம்மாவுக்கு உண்டுங்க. திருவாரூர் தண்டியடிகளுடைய சரிதத்திலே தண்டியடிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது தண்டியடிகள் திருவாரூர் பிறக்கும் தவமுடையார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் அருளுவார். திருவாரூரில் பிறப்பதற்கே தவம் செய்திருக்க வேண்டும். இந்த அம்மா திருவாரூரில் பிறந்தவர். திருவாரூரிலே அவதரித்த ஒரு பெருமை இந்த அம்மாவுக்கு உண்டு. அதனால ஆரூர் பெருமானுடைய திருவடிகளை தன்னுடைய உள்ளத்திலே வைத்து போற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதான் ஆரூர் புனிதவரன் திருத்தால் நயந்தால் தனது உள்ளத்து என்றும். எப்பொழுதும் அம்மாவுக்கு ஆரூர் பெருமானுடைய திருவடி உள்ளத்திலேயே இருக்குமா. சுந்தரருக்கு பெருமானுடைய திருவடி எப்பொழுதும் உள்ளத்தில் இருக்கும். அதனாலதான் நம்முடைய உபமன்யு முனிவர் தன்னுடைய சீடர்களிடத்தில் சொல்லுகின்ற பொழுது தம்பிரானை தன் உள்ளம் தளியவன் அப்படின்னு சொன்னார். எப்படி உமையம்மை பெருமானுடைய திருவடிகளை உள்ளத்திலே வைத்து வருடி கொண்டிருப்பாரோ அதுபோல சுந்தரரும் இறைவனுடைய திருவடி எப்பொழுதும் உள்ளத்திலே வைத்து அப்படியே மகிழ்ந்து வருடி கொண்டிருப்பாராம். அது மாதிரி இங்கே இசைஞானி பிராட்டியாரும் ஆரூர் பெருமானுடைய திருவடியை எப்பொழுதும் அந்த திருவடிகளை அப்படியே வணங்கி கொண்டே அந்த திருவடியை போற்றிக் கொண்டே இருக்கக்கூடிய பெருமை உடையவர் என்று சொல்லி நமக்கு அந்தாதி ஆசிரியர் நமக்கு அருளுகின்றார். இந்த ஆரூர் புனிதன் புனித அறந்திருத்தால் தன் உள்ளத்து நயந்தால் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அதான் அம்மா சிவஞா ஞான சிவாச்சாரியாருடைய பரம்பரையில் அவதரித்தவர் அம்மா. இந்த அம்மையாரது ஊர் தான் திருவாரூர். அதனால தான் இவருடைய மகனாக இருக்கக்கூடிய நம்பி ஆரூருக்கு ஆரூரன் என்று அகப்பேர் வைக்க காரணமாக இருந்தது. அவருக்கு ஆரூரன் பெயர் வைத்ததுக்கு காரணம் அம்மா திருவாரூரிலே அவதரித்த பெருமையுடையவர் அப்படிங்கிறது ஒரு காரணம். இவர் எப்படி தன்னுடைய தாயாருடைய அந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமானையே சுந்தரமூர்த்தி சாமிகள் குருநா தன்னுடைய ஆன்மார்த்த மூர்த்தமாக ஏற்றுக்கொண்டார் ஆரூர் பெருமானை. அதே போல நம்முடைய சேக்கிழார் அடிகளும் திரு நாகேஸ்வரம் என்று சொல்லுவது சேக்கிழார் பெருமானுடைய தாயாருடைய ஊர், சோழ நாட்டில் இருக்கக்கூடிய திரு நாகேஸ்வரம். அந்த தன்னுடைய தாயாருடைய தலமாகிய நாகேஸ்வரத்தையே, நாகேஸ்வர பெருமானையே நம்முடைய சேக்கிழார் அடிகள் ஆன்மார்த்தமாக ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நமக்கு பெரியவர்கள் அருள்வார்கள். அடுத்து தொண்டர் புராணத்திலே ஒரே பாடலிலே நமக்கு சேக்கிழார் அடிகள் அருளி இருக்கிறார். ஒழியா பெருமை சடையனார் உரிமை செல்வத் திருமனையார் அழியா புறங்கள் எய்தளித்தார் ஆண்ட நம்பிதமை பயந்தார் இழியா குலத்தின் இசை ஞானி பிராட்டியாரை என் சிறு புன்மொழியால் புகழ முடியுமோ? முடியாது, எவர்க்கும் முடியாதால். அதாவதுங்க, சேக்கிழார் அடிகள் ஒரு சில இடங்கள்ல தான் என்னால் முடியாதுன்னு பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். ஆனால் யாராலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல தான் சொல்றாருங்க. அதாவது நாயன்மாருடைய பெருமைகளை என்னால் சொல்ல முடியாதுன்னு பல இடங்கள்ல சொல்றார் சேக்கிழார் பெருமான். நம்முடைய நாவுக்கரசு பெருமானுடைய தொண்டை சொல்ல வருகின்ற பொழுது ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒன்னாமை உணராதேன், ஒரு நாவினாலும் சொல்லிவிட முடியாது, ஒரு நா போதாது நாவுக்கரசுடைய தொண்டினுடைய பெருமையை சொல்லுவதற்கு என்று சொல்லி சொல்லுகிறார். அதே போல நம்முடைய பல இடங்கள்ல அவருடைய பெருமைகளை, அடியாருடைய பெருமைகளை, கண்ணப்ப நாயனாருடைய பெருமைகளை சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இப்படி தம் நம்பெருமான் கண்ணப்பர் செய்தவனை நாம் தெரிந்தவாறு உரைப்பாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்புறம் ஒரு சில இடங்கள்ல சொல்லவே முடியாதுன்னு சொல்றார். ஆனா யாராலும் சொல்ல முடியாதுன்னு சொல்றது இங்கதான் சொல்றாருங்க. தான் சொல்றார், எவர்க்கும் முடியாதால் என்று சொல்லி சொல்லுகிறார். அதே போல காரைக்கால் அம்மையாருடைய புராணத்துல சொல்லுகின்ற பொழுது மடுத்த புனல் வேணியினார் அம்மையென மதுரமொழி கொடுத்தருளப் பெற்றாரை குழவிய தாண்டகத்தில் எடுத்தருளும் சேவடிக்கீழ் என்றும் இருக்கின்றாரை அடுத்த புனல் சீர்பரவல் ஆறளவு ஆயினதம்மா, யாரால சொல்ல முடியும் அப்படின்னு அங்க சொல்றார். அங்க என்ன சொல்றாருன்னா, இறைவனே அம்மை என்று சொன்ன உங்களுடைய பெருமைகளை வேறு யாரால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா இங்க என்ன சொல்றாரு, யாராலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல மங்கையர்க்கரசியாருடைய சரீரத்தில் என்ன சொல்றாருன்னா, மங்கையர்க்கு தனியரசு எங்கள் தெய்வம், வளவர்குல குலக்கொழுந்து வழக்கை மாணி செங்கமலத் திருமடந்தை கன்னி நாடாள் தென்னர்குலப் பழிதீர்த்த தெய்வப்பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடுற்ற இடர் நீங்கி தங்கள் பொங்கொழிவன் திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கழல் எம்மால் போற்றலாமே. எப்படி பாருங்க, யாரெல்லாம் மங்கையர்க்கரசாருடைய திருவடிகளை போற்றுகின்றார்களோ அவர்களுடைய திருவடிகளையெல்லாம் நான் போற்றுகின்றேன் என்று சொல்லி சேக்கிழாரடிகள் அங்கே அப்படி சொல்றார். இப்போ மூன்று தாயார்களுடைய பெருமைகளையுமே சேக்கிழார் பிரான் மிக உயர்வாக சொல்லுகிறார். அதிலே இந்த அம்மையாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவங்களுடைய பெருமைகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இருந்தது என்னன்னா, அவர் நம்பிகளை பயின்றது தாங்க. ஒரு சுந்தரமூர்த்தி சாமிகளை பிள்ளையாக பெற்றெடுத்தது தான் அம்மையாருக்கு ஒரு பெருமை. இந்த உலகத்துக்கே நாயகனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான், அவருக்கே ஒரு தோழர் நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள். அதுதான் பெருமையிலேயே மிக உயர்ந்த பெருமை. நம்முடைய சிவபிரகாஷ் சாமிகள் சொல்லுவார், அறிந்து செல்வமுடையானாம் அழகைப்பதியை தோழமை கொண்டு உறந்த கல்வியுடையான் ஒருவன் வேண்டுமென இருந்து துறந்த முனைவர்தொழும் பறவை துணைவானை தோழமை கொண்டான் சிறந்த அறிவு வடிவாய் திகழும் நுதல்கண் பெருமானே என்று சொல்லி சொல்லுவார். சிவபெருமானுக்கு செல்வத்திலே சிறந்த குபேரன் ஏற்கனவே அழகாபுரியில நண்பனாக இருக்கிறார். அறிந்து செல்வமுடையானாம் அழகைப்பதியை தோழமை கொண்டு, எப்பொழுதும் குபேரன் சிவபெருமானுக்கு தோழர். ஆனா அறிவிற்சிறந்த ஒரு தோழர் வேணும்னு சாமி ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தாராம். உறழ்ந்த கல்வியுடையானும் ஒருவன் வேண்டுமென இருந்து அப்படிங்கிறார். இருந்து அப்படின்னா சிவபெருமானே காத்துட்டு இருந்தாராம். அதற்கு பிறகு நம்பிகள் அவதரித்த பிறகு நம்பிகளை தோழராக ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நம்முடைய சிவபிரகாஷ் சாமிகள் நால்வர் நான்மணி மாலையில் அருளுகின்றார். அப்படிப்பட்ட பெருமை, ஒழியா பெருமை சடையனார் உரிமை செல்வ திருமனையார் அப்படின்னா ஒழியா பெருமை, குறைவில்லாத பெருமையுடைய சடையநாயனாரின் செல்வம் பொருந்திய அந்த திருமனைவியார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சடையநாயனாருடைய செல்வம் பொருந்திய திருமனையார் அப்படின்னா அதாவதுங்க அருட்செல்வம். அதாவது அம்மையாரிடத்தில் இருக்கக்கூடியது அத்தனை அருட்செல்வம். ஏன்னா அம்மையார் திருவாரூரில் அவதரித்த ஒரு பெருமையுடையவர், சிவச்செல்வம். அந்த செல்வத்தையுடைய இல்லற உரிமையுடையவர் இந்த அம்மையார் என்று சொல்லி நமக்கு சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அப்புறம் என்ன சொல்றாரு? அழியா புறங்கள் எய்தளித்தார் ஆண்ட நம்பி தமை பயந்தார். பாருங்க, அழியாத வலிமையுடைய முப்புறங்களை எய்து அழித்த பெருமான் ஆண்டருளிய நம்பி ஆரூரரை பெற்றவரும் பாருங்க, சிவபெருமான் முப்புறங்களை எரித்த பெருமானுக்கு அவரே ஆட்கொண்டு தன் தோழராக ஏற்றுக்கொண்ட பெருமையுடையவர் நம்முடைய நம்பிகள். அப்புறம் என்ன சொல்றார் பாருங்க, இலியா குலத்தின் இசை ஞானி பிராட்டியாரை, இழிவில்லாத உயர்வுடைய குலமாகிய சிவவேதியரது குலத்தின் வந்த இசைஞானி பிராட்டியாரை. ரொம்ப முக்கியங்க இது. அதாவது இழிவில்லாத உயர்வுடைய குலமாகிய சிவவேதியர் குலம் அப்படின்னா, அதாவது நம்ம பொதுவாக வேதியர்கள் அப்படிங்கிறது இருக்கு, அதுல சிவவேதியர்கள் தான் உயர்ந்ததுங்க. அவங்க தான் பெருமானை தொட்டு வழிபாடு செய்யக்கூடிய உரிமை பெற்றவர்கள். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் என்று சொல்லி நமக்கு நம்பிகள் அந்த திருத்தொண்ட தொகையில அருளுகின்றார். அதாவது அந்த முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணத்தில் சொல்வார், எப்போதும் இனியவரான் இன்னருளால் அதிகரித்து மெய்ப்போத நெறி வந்த விதிமுறைமை வழுவாமே, மெய்ப்போத நெறி வந்த விதிமுறைமை வழுவாமே, அப்போதைக்கப்போதும் ஆர்வமிகு அன்பினராய் முப்போதும் அர்ச்சிப்பார் முதல் சைவரா முனிவர். பாருங்க, அவங்க தான் முதல் சைவர்கள், அப்புறம்தான் நம்ம எல்லாரும் சைவர்கள்ங்க. அதாவதுங்க, எப்போதும் இனியவரான் இன்னருளால் அதிகரித்து மெய்ப்போத நெறி வந்த விதிமுறைமை வழுவாமே, அதாவது ஆகம முறையிலே வந்த விதிமுறை வழுவாது பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். அப்போதைக்கப்போதும் ஆர்வமிகு அன்பினராய் முப்போதும் அர்ச்சிப்பார். மூன்று வேளையும் பெருமானை அர்ச்சித்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் தான் இந்த முப்போதும் திருமேனி தீண்டுவார்கள். அவர்கள்தான் முதல் சைவர்கள். முதல் சைவரா முனிவர் என்று சொல்லி சேக்கிழார் அடிகள் நமக்கு அருளுகின்றார். நாமெல்லாம் வணங்கக்கூடிய பெருமையுடையவர்கள் அவர்கள், ஆதி சைவர்கள். அவர்களுக்கென்று ஒரு பெருமை. அந்தனர் ஒரு அந்தனர் வேறொரு அந்தனருக்கு அடிமையாதல் பேச இன்று உன்னை கேட்டோம் பித்தனோ மறையோன் என்று சொல்லி நம்பிகள் இறைவனிடத்திலேயே வாதம் செய்தார். அவ்வளவு பெருமையுடைய குலம் அந்த வேதியர் குலம்ங்க. அந்த குலத்திலே அவதரித்தது ஒரு பெருமை. அதாவது மாதுருபாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி மேம்படு சடையனாருக்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசை ஞானியார்வால் தீதகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் தடுத்தாட்கொண்ட புராணத்தில் சொல்வார். மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலம்ங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இடையில வந்து பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ஒரு சில அந்த குலத்துல இருக்கிறாங்க. ஆனா மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலம்ங்கிறது தான் அந்த ஆதி சைவர்கள், முதல் சைவர்கள் என்று சொல்லக்கூடிய பெருமையுடையவர்கள். அந்த குலத்திலே அவதரித்தவர் இந்த அம்மையாருங்க, இசைஞானி பிராட்டியார். அது மாதிரி அப்படி இவர்களெல்லாம் எப்படி இவர்கள் இந்த குலம் எப்படி வந்ததுன்னா, இவர்கள் வந்து பெருமானுடைய ஐந்து முகங்களிலே தோன்றியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. ஐந்து முகங்கள் பெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகங்களிலே இருந்து ஐந்து முனிவர்கள் தோன்றுகிறார்கள். கௌசிகர், காசிபர், அகத்தியர், அப்புறம் பரத்துவாசர், கௌதமர் என்று சொல்லக்கூடிய இந்த கோத்திரங்கள் தான் அந்த சிவவேதியர்கள் என்று சொல்லக்கூடியவருடைய கோத்திரங்கள். கௌசிகர், காசிப கோத்திரம், அகத்திய கோத்திரம், பரத்துவாச கோத்திரம், கௌதம கோத்திரம் என்று சொல்லக்கூடியது. இந்த அம்மா வந்து கௌதம கோத்திரத்திலே அவதரித்தவர். அந்த ஞான சிவாச்சாரியார் திருவாரூரில் அவதரித்தவர் வந்து அவர் அந்த கௌதம கோத்திரத்தில் அவதரித்தவர் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவதுங்க, திருநீரும் உருத்திராக்கமும் பூண்ட ஒழுக்க நெறியில் உள்ளவர்கள் சைவர்கள். எல்லாரும் திருநீர் பூசியிருக்கிறோம், எல்லாரும் உருத்திராட்சம் போட்டிருக்கிறோம், நம்மெல்லாம் வந்து சைவர்கள். ஆனா அந்த ஆகமங்களை கற்று அந்த ஆகம நெறியிலே நின்று பெருமானை வழிபாடு செய்து பெருமானுக்கு முப்போதும் திருமேனி தீண்டுபவர்கள் ஆதி சைவர்கள். அதான் நமக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு. அந்த இறைவனை தொட்டு வழிபாடு செய்யக்கூடிய உரிமையை அவர்கள் இயல்பாகவே பெற்றவர்கள் அவர்கள். அதான் ஆதி சைவர்களுக்கும் நமக்கு, நாம சைவர்கள், நம்ம உருத்தராத்தம் அணிந்திருக்கிறோம், நம்ம வந்து திருநீர் அணிந்திருக்கிறோம், நாமெல்லாம் சைவர்கள். ஆனா அந்த ஆகமங்கள் கற்று அந்த வழியிலே நின்று இறைவனுடைய திருவடியை வணங்கக்கூடியவர்கள். நம்முடைய கண்ணப்ப நாயனாருடைய புராணத்துல சிவகோசரியாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்லுவார்னா, எய்திய சீராகமத்தில் இயம்பிய பூசனைக்கேற்ப கொய்த மலரும் புனலும் கொண்டணைவார் மைதலையும் கண்டத்து மலைமருந்தை வழிபாடு செய்து வரும் தவமுடைய முனிவர் சிவகோசரியார் என்று சொல்லி சொல்லுவார். அதாங்க, அதாவது எய்திய சீர் ஆகமத்தில் இயம்பிய பூசனைக்கேற்ப கொய்த மலர், நாமளும் மலரும் பூவும் கொண்டு பெருமானை வழிபாடு செய்கின்றோம், அவர்களும் செய்கின்றார்கள் என்று சொன்னால் நம்ம ஆன்மார்த்தம் செய்வதற்கு உரிமை பெற்றவர்கள் அவர்கள். ஆன்மார்த்தமும் பரார்த்தமும் செய்வதற்கு உரிமை பெற்றவர்கள். அதான் சிவகோசரியரை சொல்லுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் சொல்றார், எய்திய சீர் ஆகமத்தில் இயம்பிய பூசனைக்கேற்ப கொய்த மலரும் புனலும் கொண்டணைந்தார் மைதலையும் கண்டத்து மலைமருந்தை வழிபாடு செய்து வரும் தவமுடைய திருமுனிவர் சிவகோசரியார் என்று சொல்லி நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் சேக்கிழாரடிகள் கண்ணப்ப நாயனாருடைய புராணத்துல. அப்போ அவர்களுக்கென்று ஒரு பெருமை உண்டு. அந்த ஐந்து கோத்திரங்களிலே, அந்த ஐந்து கோத்திரங்கள் பெருமானுடைய ஐந்து முகங்களிலே இருந்து தோன்றிய முனிவர்கள். அந்த முனிவருடைய குலத்திலே தோன்றியவர்கள் தான் நமக்கு, அதாவது சாதாரணமாக திருமந்திரத்திலே சொல்லப்படக்கூடிய பிராமணர்கள் என்று சொல்லுபவர்கள் வேறுங்க. ஸ்மார்த்த பிராமணர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து பெருமானை தொட்டு வழிபாடு செய்யக்கூடாது, அவர்களுக்கு அந்த உரிமை கிடையாது. ஆனா ஒருத்தரும் கிடைக்கலைன்னா நம்ம அவங்களையும் வழிபாடு செய்வதற்கு அனுமதிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனால் நம்முடைய திருமந்திரம் என்ன சொல்லுதுன்னா, பேர் கொண்ட பார்ப்பான் பிராந்தனை அச்சித்தால் போர் கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாம், பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமும் என்றே பஞ்சமுமாம் என்றே சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தானே என்று சொல்லி திருமந்திரம் அருளுகிறது. வேறு அந்த பிராமணர்கள் வேறு, இவர்கள் நம்முடைய சைவ பிராமணர்கள். இவர்கள் வந்து ஆதி சைவர்கள் என்று சொல்லி சொல்லுவது. திருமந்திரம் சொல்லக்கூடிய அந்த பிராமணர்கள் வேறு. பேர் கொண்ட பார்ப்பான் பிராந்தனை அர்ச்சித்தால், அவர்கள் இறைவனை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தருக்கு பொல்லா வியாதி. எப்பொழுதும் நாட்டில் போர் நடந்து கொண்டிருக்கும், அந்த அரசன் வியாதியோடு அவதிப்படுவான் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். நாட்டுக்கு பஞ்சமும் பிணியும் வந்து சேரும் என்று சொல்லி அதை சீர்கொண்ட நந்தி எடுத்துரைத்தானே என்று சொல்லி திருமந்திரத்திலே நமக்கு அருளப் பெற்றிருக்கிறது. ஆனால் இவர்கள் வந்து எப்போதும் இனியவரான் இன்னருளால் அதிகரித்து மெய்ப்போத நெறி வந்த விதிமுறை வழுவாமை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த சிவகோத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆதி சைவ கோத்திரம். அந்த கோத்திரத்திலே அவதரித்தவர். அதான் நம்முடைய அம்மையாருடைய ஒரு சிறப்புங்க. அதாவது இழிவில்லாத உயர்வுடைய குலமாகி சிவவேதியர் குலம். அதான் இழியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை அவர் என்ன சொல்றார்? என் சிறு பொன்மொழியால் புகழ முடியுமோ? முடியாது, எவர்க்கும் முடியாதால் அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாதுன்னு சில இடங்கள்ல தான் சொல்றாருங்க. அந்த அந்த இடம் இந்த இடம் தானுங்க, வேற யாராலையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்களுடைய மரபு மாசிலா மரபில் வந்த வள்ளல் அப்படின்னு சொல்லி நமக்கு சேக்கிழார் பெருமான் நம்முடைய நம்பிகளை அருளுவார். இப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு குலத்திலே அவதரித்தவர் நம்முடைய அம்மையார். அந்த குலத்திலே அவதரித்து அவர் வந்து ஒரு பெருமை என்று சொன்னால், அதைவிட ஒரு பெருமை என்னன்னு சொன்னால், இவர் சுந்தரமூர்த்தி சாமிகளை தன்னுடைய காதல் பிள்ளையாக பெற்றெடுத்ததுங்க. எப்பொழுதும் ஒரு தாய்க்கு என்ன ஒரு பெருமைனா, நல்ல ஒரு பிள்ளையை இந்த உலகத்துக்கு கொடுப்பதுதான் ஒரு தாய்க்கு ஒரு பெருமைங்க. நல்ல ஒரு பிள்ளை அப்படின்னா இந்த குழந்தை நம்பிகள் என்ன செஞ்சார்னா, சைவ உலகத்துக்கு வந்துங்க அடியார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய திருத்தொண்ட தொகை அருளியதான் நம்பிகளுக்கு ஒரு பெருமை. ஞாழம் உய்ய நாம் உய்ய நம்பி சைவ நெறியின் சீலம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பாட செழுமறைகள் ஓலமிடவும் உணர்வறியார்தாம் அடியார் உடன்னாம் உளது என்றால் ஆழம் அமுது செய்தபிரான் அடியார் பெருமை அறிந்தார் யார் என்று சொல்லி நமக்கு நம்முடைய சேக்கிழார் அடிகள் அருளுகின்றார். அதாவதுங்க, ஞாலம் உய்ய நாம் உய்ய அப்படிங்கிறார். இந்த உலகம் உய்ய, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் எல்லாம் உய்வடையும் பொருட்டாக நம்பிகள் வந்து திருத்தொண்ட தொகை அருளினார் அப்படிங்கிறார். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலை எடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்படைத்த திருவாலங்கர். தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை, இந்த உலகம் உய்வடையும் பொருட்டாக திருத்தொண்ட தொகை கொடுத்த பெருமை நம்பிகளுக்கு உண்டுங்க. அவருடைய திருவடியை வணங்க வந்த அந்த பிறப்பை நாம் வணங்கிக் கொள்ளுவோம் அப்படிங்கிறார். தேசமுய திருத்தொண்ட தொகை முன்படைத்த திருவாளன் வாசமலர்மன் கலல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். இந்த பிறப்பை நாம வணங்கிக்கிறோங்கிறார் சேக்கிழார் பெருமான். ஏன்னா இந்த திருத்தொண்ட தொகை கொடுத்த நம்பிகளுடைய திருவடிகளை வணங்க வந்ததனால இந்த பிறப்பை நாம் வணங்கி கொள்ளுகிறோம் என்று சொல்லி நமக்கு நம்பிகளுடைய பெருமைகளை சேக்கிழார் அடிகள் நமக்கு தொண்டர் புராணத்திலே 10 பாடல்களிலே ஒவ்வொரு சருக்க நிறைவிலும் வைத்து போற்றுகின்றார். அதுல ஒன்று இந்த நேசம் நிறைந்த உள்ளத்தால் என்று சொல்லக்கூடிய திருப்பாடல். இப்படி நமக்கு 3 பெண்ணடியார்கள் நமக்கு நம்முடைய சைவத்திலே வைத்து போற்றியிருக்கிறார்கள். நாயன்மார்களாக 35க்கும் மேற்பட்ட பெண்ணடியார்கள் அந்த கணவன் மனைவியாக, சகோதரியாக, தாயாக, அதை பணிப்பெண்ணாக இப்படியெல்லாம் பணி செய்து பெருமையடைந்திருக்கிறார்கள். அதாவது தெய்வ சேக்கிழாரும் செல்வ செய்யலையாரும் என்று சொல்லி நமக்கு சிவக்கமணி ஐயா அவர்கள் ஒரு நூலே வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த நூலிலே எந்தெந்த பெண்களெல்லாம் எப்படி பணி செய்தார்கள், நாயன்மார்கள் அல்லாது தொண்டுக்கு துணை நின்றவர் திருவெண்காட்டு நங்கை போன்றவர்கள், இயற்பகை நாயனாருடைய துணைவியார், இளையான்குடி நாயனாருடைய துணைவியார், திருநீலகண்ட நாயனாருடைய துணைவியார், அப்புறம் நம்முடைய திலகவதி அம்மையார் போன்ற பெருமக்களை எல்லாம் வைத்து அந்த ஒரு நூலிலே போற்றி இருக்கிறார் நம்முடைய சிவக்கமணி ஐயா சி.கே. சுப்பிரமணிய முதலியார் என்று சொல்லக்கூடிய சிவகவிமணி ஐயா அவர்கள் போற்றியிருக்கிறார். அதிலே 3 பெருமக்கள் நமக்கு நாயன்மார்களாக கிடைக்கப்பெற்றது நாம் செய்த ஒரு பெரும் தவம். 3 பேருடைய பெருமைகளையும் சேக்கிழார் பெருமான் மிக அருமையாக நமக்கு அருளியிருக்கிறார்கள். அதில் எல்லா பெருமைகளையும் முத்தாய்ப்பாக இருக்கக்கூடியது இந்த அம்மையாருக்கு என்னன்னா அந்த நம்பிகளை பயந்ததுதான் என்று சொல்லி நமக்கு அருளியிருக்கிறார். அதிலே அந்த முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்று சொல்லக்கூடிய அந்த சிவகோத்திரத்திலே, ஆதி சைவ கோத்திரத்திலே ஞான சிவாச்சாரியருடைய மகளாக அவதரிக்க பெற்று ஆரூர் பெருமானுடைய திருவடிகளை தன்னுடைய உள்ளத்திலே என்றும் பிரியாது வைத்திருக்கக்கூடிய பெருமை இந்த அம்மாவுக்கு உண்டுங்க. சடையனாருடைய மனைவி என்று சொல்லுவது ஒரு பெருமை. அதே மாதிரி திருவாரூரிலே பிறக்கக்கூடிய தவமுடையவர் திருவாரூர் பிறக்க முக்தி என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திலே பிறந்ததே, அவர் அவதரித்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரியது. அதனால ஆரூர் பெருமானுடைய திருப்பெயரையே தன்னுடைய மகனாக அவதரித்த நம்முடைய நம்பிகளுக்கு வைத்து போற்றினார் அம்மையார். ஆனால் அதனால தான் சுந்தரருடைய திருப்பெயர் ஆரூரன், நம்பி ஆரூரன் என்று சொல்லி போற்றுவதற்கு காரணம் அதுதான். பாடல்ல ஆண்ட நம்பி அப்படின்னா தடுத்தாட்கொண்டு அருளியது. அதான் ஆண்ட நம்பி அப்படின்னா தடுத்தாட்கொண்டு அருளியது. பயந்தார்னு இலியா குலத்தில் வந்த ஒரு மாதிரி இசைஞானி பிராட்டியார் அப்படிங்கிறார்.
புகழ்தல் என்பது சிறு சொல்லளவில் படுமோ, என்னால் புகழ முடியுமோ, எவருக்கும் முடியாதால் அப்படிங்கிறாரு அம்மாவுடைய பெருமைகளை. அதனால எனது சொல்லளவில் படுமோ, அப்படி படாது அப்படின்னு சொல்லி சொல்றார். எனக்கெல்லாம் எனக்கே அன்றி மற்ற எவருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னால் மட்டுமல்ல, அவங்களுடைய பெருமைகளை வேறு எவராலுமே சொல்ல முடியாது என்று சொல்லி நமக்கு ஒரே பாடலில் இவ்வளவு பெருமைகளை வைத்து போற்றியிருக்கிறார் அம்மையார். அதனால அம்மையாருடைய ஒரு பெருமை என்னன்னா, நன்மக்கள் பேரு இல்லறத்தினுடைய நன்கலம் என்று சொல்லி வள்ளுவ பெருமான் சொல்வார். அந்த நல்ல மகனை பெற்றெடுத்தது தான் அம்மையாருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெருமை. தமது இல்லறத்துக்கே என்று உலகமெல்லாம் உய்யச் செய்ய வல்ல மகனாரை பெறுதல் தாயார் செய்த ஒரு பெரும் தவமும் புகழும் என்று சொல்லி, அவ்வாறு பெற்ற தாயாரை புகழ்வது எவருக்கும் அரிது என்று சொல்லி இந்த உலகம் போற்றக்கூடிய மகனாக இருக்கக்கூடிய நம்முடைய சைவ உலகத்துக்கே ஒரு விளக்காக இருக்கக்கூடிய நம்முடைய நம்பிகளை பயின்றது தான் அம்மா செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்திலும் புண்ணியம் என்று சொல்லி நம்முடைய நம்பி ஆரூருடைய பொன்னார் திருவடி தாமர்களை வணங்கி, இசைஞானி பிராட்டியார் சடையநாயனாருடைய திருவடிகளை வணங்கி, ஆரூர் பெருமானுடைய திருவடி தாமர்களை மனம் மொழி மெய்களாலே வணங்கி இந்த குருபூசை திருநாளில் அவருடைய திருவருள் பெற்று உய்வோம் என்று சொல்லி, என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்ற.